இப்போ கல்வித்துறைனா அந்த கல்வித்துறை வந்து கல்வி மேம்பாடு பண்ணும், அதுக்கு தான் அந்த துறை. மின்சாரத்துறைனா மின்சாரத்தை மேம்படுத்தும் துறை. ஆனா இந்த thirupparankundram த்துல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க துறை இருக்குல்ல, சேகர் பாபா அண்ணன் இருக்கார்ல, என்ன பண்ணும்? இந்து மக்களுக்கு அவங்க துறை சார்பா அவர் தான் பண்ணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பண்றாங்க. அந்த துறையில இருந்தே பணத்தை எடுத்து அட்வொகேட்டுக்கு பீஸ் கொடுக்குறாங்க. இது எப்படி ஏத்துக்குதுன்னே தெரியல. எல்லா மக்களையும் முட்டாளா நினைக்கிறாங்களா? ஒரு திரும்ப சொல்ற, ஒரு துறை இருந்தா அந்த துறைக்கு வந்து டெவலப் பண்ணணும், எந்த துறையா இருந்தாலும் சரி. ஆனா இவங்க மட்டும் அந்த துறையை ரொம்ப அமுக்குறாங்க. இந்து அறநிலையத்துறை இருக்குன்னா இந்து கோவில்கள், ஆலயத்தை, இந்து மக்களை அடுத்த லெவலுக்கு முன்னேற்றணும். ஆனா அதை பண்ணாம இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்து மக்களை அழிக்க பாக்குறாங்க. இந்து மக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இந்து மக்கள் தீபத்தை கோவில் தூண்ல போய் தீபம் ஏத்துனா அதை தடுக்கிறாங்க, அதுக்கு கேஸ் போடுறாங்க, அதுக்கு இதுக்கு பணத்தை வந்து எடுக்கிறாங்க. இந்த முந்திரி பருப்பும் பிஸ்கெட்டு டீக்கு பல கோடி எடுத்து சாப்பிடுறாங்க, காருக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படின்னு இந்து மக்கள் துட்டை எடுத்து இவங்க வந்து இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. இன்னைக்கு தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கு, நல்ல தீர்ப்பு. திரும்ப இதுக்கு மேல்முறையீடு பண்ணுவாங்க பல கோடி. அதே இந்து அறநிலையத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து இந்து மக்கள் இந்து கோவில்ல இந்து வழிபாடு செய்யக்கூடாதுன்னு இந்து அறநிலையத்துறையிலிருந்து பணம் எடுத்து திரும்ப கேஸ் போடுவாங்க. இதுதான் இந்து அறநிலையத்துறை இதுவா இருக்கு. நல்லபடியாக நீதிபதி அவர்கள் இது நல்ல தீர்ப்பு வழங்குறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கல்வித்துறைனா அந்த கல்வித்துறை வந்து கல்வி மேம்பாடு பண்ணும், அதுக்கு தான் அந்த துறை. மின்சாரத்துறைனா மின்சாரத்தை மேம்படுத்தும் துறை. ஆனா இந்த thirupparankundram த்துல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க துறை இருக்குல்ல, சேகர் பாபா அண்ணன் இருக்கார்ல, என்ன பண்ணும்? இந்து மக்களுக்கு அவங்க துறை சார்பா அவர் தான் பண்ணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பண்றாங்க. அந்த துறையில இருந்தே பணத்தை எடுத்து அட்வொகேட்டுக்கு பீஸ் கொடுக்குறாங்க. இது எப்படி ஏத்துக்குதுன்னே தெரியல. எல்லா மக்களையும் முட்டாளா நினைக்கிறாங்களா? ஒரு திரும்ப சொல்ற, ஒரு துறை இருந்தா அந்த துறைக்கு வந்து டெவலப் பண்ணணும், எந்த துறையா இருந்தாலும் சரி. ஆனா இவங்க மட்டும் அந்த துறையை ரொம்ப அமுக்குறாங்க. இந்து அறநிலையத்துறை இருக்குன்னா இந்து கோவில்கள், ஆலயத்தை, இந்து மக்களை அடுத்த லெவலுக்கு முன்னேற்றணும். ஆனா அதை பண்ணாம இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்து மக்களை அழிக்க பாக்குறாங்க. இந்து மக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இந்து மக்கள் தீபத்தை கோவில் தூண்ல போய் தீபம் ஏத்துனா அதை தடுக்கிறாங்க, அதுக்கு கேஸ் போடுறாங்க, அதுக்கு இதுக்கு பணத்தை வந்து எடுக்கிறாங்க. இந்த முந்திரி பருப்பும் பிஸ்கெட்டு டீக்கு பல கோடி எடுத்து சாப்பிடுறாங்க, காருக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படின்னு இந்து மக்கள் துட்டை எடுத்து இவங்க வந்து இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. இன்னைக்கு தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கு, நல்ல தீர்ப்பு. திரும்ப இதுக்கு மேல்முறையீடு பண்ணுவாங்க பல கோடி. அதே இந்து அறநிலையத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து இந்து மக்கள் இந்து கோவில்ல இந்து வழிபாடு செய்யக்கூடாதுன்னு இந்து அறநிலையத்துறையிலிருந்து பணம் எடுத்து திரும்ப கேஸ் போடுவாங்க. இதுதான் இந்து அறநிலையத்துறை இதுவா இருக்கு. நல்லபடியாக நீதிபதி அவர்கள் இது நல்ல தீர்ப்பு வழங்குறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.